ஹாய் ஹலோ, இது காகங்கள் All in One channel. இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு மீன் அவியல் பார்க்க போகிறோம். இந்த மீன் அவியலோட ஸ்பெஷல் என்னென்னா, இதில் நம்ம மாங்காவும் கிழங்கும் ஆட் பண்ண போகிறோம். அதுதான் அதோட ஸ்பெஷல். ஓகே, இப்போ நம்ம தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்குறோம். அப்புறமா கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம். மீன் நல்லா நல்லா அலசி வச்சுருக்கோம். அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் மீன் குழம்பு வைக்க போகிற அந்த வெசல் எடுத்துக்கோங்க. அதில் கீழே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வேக வச்சு வச்சுருக்கிற அந்த கிழங்கை வச்சுக்கோங்க. இப்போது இந்த கிழங்குக்கு மேலே நம்ம என்ன வைக்க போகிறோம்னா, மாங்காய் கட் பண்ணி மாங்காய் மேலே போட்டாச்சு. இப்போது இது மேலே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த சாலை மீன் வைக்கிறோம். இதில் நெத்திலி மீன் இருந்தால் நெத்திலி மீன் வைக்கலாம். சாலை நெத்திலி ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து சாலை மீன் வச்சுருக்கிறேன். இப்போ கிழங்கு வச்சுருக்கேன், மேலே மாங்காய், அது மேலே மீன், அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்குறோம். இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய், அதிகமாக தேங்காய் போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக தேங்காய். இந்த தேங்காய் எப்போவுமே நம்ம அரைக்க மாதிரி கொஞ்சமாக ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 3 டீஸ்பூன் வத்தல் தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக புளி கரைசல், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி மாங்காய் போட்டிருக்கோம், அது புளிப்பு இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம புளி ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சமாக புளி, பச்சை மிளகாய் 4 பச்சை மிளகாய் கீரி அதையும் போட்டாச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது கரெக்டாக முங்குற அளவுக்கு தண்ணி வைக்கணும். அதிகமாக தண்ணி வச்சிடக்கூடாது, அப்புறம் கூட்டு மாதிரி இருக்காது. ஸோ கரெக்டாக முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடும். அதோட வந்து அந்த அந்த வெசலை வந்து ஒரு ஷேக், நல்லா ஒரு ஷேக் கொடுத்தோம் அப்படின்னா அது நல்லா மிக்ஸ் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி நீங்கள் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ அது ஒரு கொதி வந்ததும் நீங்கள் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி அப்புறம் ஒரு 3-4 கொதி வர்றது வரைக்கும் வச்சிங்க அப்படின்னா நல்லா வற்றி இந்த பதத்தில் வரும். டேஸ்டியான மீன் அவியல் ரெடி. Thank you.